Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வத்தக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெல்லம், தேவையான அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துக்கலாம். மல்லித்தூள், வரமிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், புளி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சுண்டைக்காயை வறுத்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ரெண்டும் வதங்கிட்டு இருக்கும்போதே வெள்ளைப்பூடை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு ஃபுல்லாக நல்லா வதக்கி விட்டுருங்க. இது ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கோங்க. இப்போ மசாலா பொருளெல்லாம் போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் கிளறினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த புளி ஊற்றிடலாம். எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வறுத்தெடுத்து வச்சுருந்த சுண்டைக்காயெல்லாம் சேர்த்துடலாம். சுண்டைக்காய் சேர்க்கும்போது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது குழம்பு நல்லா சுண்டி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிடுங்க. குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நெக்ஸ்ட்டு என்ன டிஷ் செய்யலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங்.